ஐயா வணக்கம்.
வணக்கம்ங்க.
இன்னைக்கு அண்ணன் திலீபனோட 38வது நினைவு தினம். அவர் வந்து 12 நாள் வந்து உண்ணா நோன்பு இருந்து, நீரும் சோறும் அருந்தாமல் உண்ணா நோன்பு இருந்து அவரை இன்னுயிரை நீத்த நாள் இன்னைக்கு. அவரை பற்றி சிறு நினைவு கூறல் செய்கிறது அவருக்கு கொடுக்குற ஒரு சிறு மரியாதையாக இருக்கும்னு எண்ணறோம். அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு இளைஞராக இருந்திருப்பீங்க. இப்போ நாங்கள் அந்த வரலாறு படிக்க படிக்கவே எங்களுக்குள்ள அவர் ஒரு பெரிய ஒரு கோபம், ஆற்றாமை எல்லாம் எங்களுக்கு வெளிப்படுது. அந்த சமகாலத்தில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்கள் இருந்தது, தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான தாக்கங்கள் இருந்தது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் நினைவு கூற முடியுங்களா?
வணக்கம். இன்று ஒரு ஈழப் போராளி, தமிழீழ விடுதலைக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்ட ஒரு 20 வயதே நிரம்பிய ஒரு சிறு குழந்தை. ஆனால் அவர் எடுத்துக்கொண்ட போராட்டத்தினுடைய வீச்சு உலகம் தழுவிய ஒரு போராட்டமாக முடிந்தது. அகிம்சையின் மூலமாக வென்றெடுக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு அவர் அந்த போராட்டத்தை ஆரம்பித்த போது, அகிம்சை மட்டுமே ஒரு நாட்டினுடைய விடுதலையை பெற்றுத்தர முடியாது என்பதை அவருடைய போராட்டம் செய்தியாக விட்டு சென்றிருக்கிறது. திலீபன் என்றாலே நமது தமிழ்நாட்டில் கிராமங்கள் தோறும் ஊருக்கு ஒரு திலீபன் இருக்காங்க. அது எப்படி என்றால், அந்த திலீபனுடைய போராட்டம் இந்த இளைஞர்களை வென்றெடுக்கப்பட்டு அவர்கள் தன்னைத்தானே தங்களுக்கு திலீபன் என்று பெயரை சூட்டிக்கொண்ட வரலாறு அது. ஒரு 20 வயது சிறுவன் தன் மண்ணை நேசித்து, மக்களை நேசித்து, அந்த மண்ணுடைய விடுதலைக்காக இவ்வளவு பெரிய தீவிரமான போராட்டத்தை எடுத்து தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டது ஒரு இதயத்தையே நொறுக்குவதாக இருக்கிறது. அதை நினைக்கும் பொழுது நமது இதயமே கனக்கிறது. இந்த போராட்டத்தை, அகிம்சை என்ற போராட்டத்தை எடுத்தாவது நமது நாட்டை வென்றெடுக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு அந்த இளைஞனுக்கு எப்படி வந்தது? அது இந்திய மண்ணில் அகிம்சையின் மூலமாக இந்தியா சுதந்திரம் அடைந்தது என்ற ஒரு தாக்கம் அவருக்கு ஏற்பட்டிருக்குமோ, அல்லது அகிம்சை என்ற ஒரு போராட்ட வடிவம் என்பது ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை காட்டிலும் மிக விரைவில் வெற்றியை தேடித்தரும் என்ற உணர்வு அவருக்கு இருந்திருக்குமா? எந்த அடிப்படையில் அவர் இந்த போராட்டத்தை எடுத்திருந்தாலும் அகிம்சை போராட்டத்தினுடைய ஒரு வடிவம் அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் சிறு வயதில் தாயை இழந்து ஒரு தகப்பனார், ஆசிரியர் மகனாக தானே வளர்ந்து அறிவுசார் மாணவனாக பள்ளியில் திகழ்ந்து மருத்துவக் கல்லூரியில் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்த போது ஒரு மாணவன் வெகுண்டெழுந்து தன்னுடைய மண், தன்னுடைய மண்ணுக்கான போராட்டம், அந்த போராட்டத்தினுடைய தலைவன் தலைவர் பிரபாகரனால் வசீகரிக்கப்பட்டு அந்த உணர்வின் மூலம் வென்றெடுக்கப்பட்டு தான் இந்த போராட்ட உணர்வு அவருக்கு வந்திருக்க முடியும்னு நம்ம கருதுகிறோம். அப்படித்தான் இருக்கும். இளைஞர்களால் தான் முடியும், இளைஞர்களால் தான் எதையும் செய்ய முடியும் என்பதற்கு திலீபனுடைய போராட்ட வடிவம் எல்லோருக்கும் ஒரு பாடம். ஆனால் இந்த அகிம்சை போராட்டத்தின் மூலமாக வென்றெடுக்க முடியும் என்று நம்பிக்கை இருக்குமானால் இந்தியாவில் கூட காந்தி அகிம்சை மூலமாகத்தான் இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார் என்பதில் என்னை போன்று இருப்பவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் அவருடைய அகிம்சை போராட்டத்தினுடைய வடிவமாக இருக்கலாம், ஆனால் அவருக்கு பின்னால் லட்சோப லட்சம் இளைஞர்கள் ஆயுதம் தாங்கி போராடினார்கள், தங்களை போராட்டத்தில் ஈடுபடுத்தி கொண்டார்கள். எந்த ஒரு வெற்றியுமே ரத்தம் சிந்தாமல் நடப்பதில்லை. சுகப்பிரசவமே ஆனாலும் ரத்தம் சிந்தாமல் நடப்பதில்லை. அதுபோலத்தான் ஒரு வர்க்க போராட்டமாகட்டும், ஒரு சுதந்திர வேட்கைக்கான போராட்டமாக இருக்கட்டும், எந்த போராட்டமுமே அந்த போராட்டத்துக்கு பின்னாடி ஒரு ஆயுதம் தாங்கிய போராட்டம், அந்த போராட்டத்தை வென்றெடுத்த இளைஞர்கள், இவர்களால் தான் அது சாத்தியம். சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இராணுவத்தை கட்டியதன் மூலமாகவே ஒரு வெளி உலகத்திற்கு, ஆங்கிலேய அரசுக்கு ஒரு நடுக்கம் வந்தது. அது கூட காந்தியினுடைய அகிம்சையை ஏற்றுக்கொண்டதற்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆகவே அகிம்சைக்கு பின்னால் ஒரு போராட்டம் இருக்கிறது, அது வீரஞ்செறிந்த போராட்டமாக இருக்கிறது.
அதுதான் தலைவர் அவர்களோட போராட்டமும் அது போல தான் ஆயுதம் ஏந்தி போராட்டம் வந்து சுதந்திரத்தை நோக்கி ஒரு சரியான பாதைன்னு எடுத்துக்கலாங்களா?
யாருது?
தலைவர் பிரபாகரன் வந்து ஆயுதம் ஏந்தி போராடினார். அதை பற்றி பல விமர்சனங்கள் வருது. ஆனால் என்ன பார்க்கப்படுதுன்னா, வன்முறை எதற்கும் தீர்வாகாதுன்னு சில ஊடகவியலாளர்கள் நிறைய பேசுகிறாங்க. ஆனால் அவருடைய பாதை வந்து சரியாக தான் போச்சு, சுதந்திரத்தை நோக்கிய பாதை சரியான பாதை தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாங்களா?
நீங்கள் ஒரு வார்த்தைகளை தொங்குவது என்பது சரியாக இருக்காது. வன்முறை எதற்கும் தீர்வாகாது என்பது அல்ல, வன்முறை தீர்வாகாது தான், ஆனால் போராட்டம் தான் தீர்வுக்கு வழிவகுக்கும். போராட்டத்துக்கும் வன்முறைக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை வன்முறை என்று சொல்ல முடியாது. நீங்கள் போராட்டம் தான் ஒரு தீர்வு. அந்த போராட்டம் ரத்தம் சிந்தாமல் நடப்பதில்லை. எந்த போரும் ரத்தம் சிந்தாமல் நடப்பதில்லை. எந்த வெற்றியும் ரத்தம் சிந்தாமல் நடப்பதில்லை. அகிம்சை என்பது ஒரு போராட்ட வடிவம். ஆனால் அவருக்கு பின்னால் லட்சோப லட்சம் இளைஞர்கள் தன்னையே மாய்த்து கொண்டார்களே, அதற்கும் அகிம்சைக்கும் என்ன சம்பந்தம்? அந்த போராட்டத்தினுடைய நீட்சி இந்த அகிம்சையை எல்லோரும் தூக்கி பிடித்தார்கள், அவ்வளவுதான். அகிம்சை மட்டுமே ஒரு நாட்டினுடைய சுதந்திரத்தை பெற்றுத்தர முடியாது. அப்படித்தான் திலீபன் ஒரு போராட்ட வடிவமாகத்தான் தன்னையே மாய்த்து கொண்டார். நீரும் ஜோறும் இல்லாமல் ஒரு இளைஞன் 12 நாள் வெறும் தன்னுடைய உமிழ்நீரை மட்டுமே பருகி கொண்டு உயிர் விட்ட அந்த சோகத்தை நினைத்து பார்த்தால் நெஞ்சு வலிக்குது இல்லையா?
உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றா செயலிழந்து போகும்.
திலீபம் லட்சோப லட்சமான வீர இளைஞர்களுக்கு என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா, நீங்கள் அகிம்சையின் மூலமாக ஒரு தேசத்தை வென்றெடுக்க முடியாது, என்பதை அவர் சொல்லிட்டு போயிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவருடைய போராட்ட வடிவம் ஒரு உக்கிரமான போராட்டம் தான். தன்னைத்தானே மாய்த்து கொள்வது, தன் மண்ணுக்காக தன்னையே மாய்த்து கொள்வது, தன்னுடைய மக்களுக்காக தன்னையே மாய்த்து கொள்வது என்பதெல்லாம் அற்புதமான தியாகம். ஆனால் அந்த தியாகத்தினுடைய நீட்சி வீரஞ்செறிந்த இளைஞர்கள் மத்தியில் வந்து வெறும் அகிம்சையை மட்டுமே தேடி போகணும் அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்தாமல் அவருடைய போராட்டத்திலிருந்து இளைஞர்களுக்கு வந்த கோபம் கனலாக, அனலாக, தணலாக இன்னும் கலன்று கொண்டே இருக்கிறது. அது எப்பொழுது வெடிக்கும் என்பது யாராலும் அது காலம்தான் தீர்மானிக்கும்.
அது போல தான் நாங்கள் இப்போ இவருடைய மரணத்தை பற்றியும் பேசிடலாம். திரு முத்துக்குமார் அவர்களுடைய மரணம் வந்து ஈழ மண்ணுக்காக தான்.
ஆமாம், நீங்கள் திலீபனுடைய மரணம்தான் முத்துக்குமாருடைய மரணம், அதனுடைய நீட்சி தான் முத்துக்குமாருடைய மரணம். அப்படி முத்துக்குமாரை போன்ற பல இளைஞர்கள் திலீபன் மூலமாக பாதிக்கப்பட்டு அவர்களும் அந்த தன்னையே எரித்து கொள்வது, தன்னையே மாய்த்து கொள்வது அப்படியெல்லாம் போராட்ட வடிவம் எடுத்தாங்க. அது எல்லாமே எதிரி எப்படி எடுத்துக்கிறாங்கிறத பொறுத்து.
இல்லை, அந்த காலகட்டத்தில் எப்படியான தாக்கங்கள் இருந்ததுங்க ஐயா? திலீபன் அண்ணா வந்து உயிர் நீத்துட்டாரு அப்படிங்கிற செய்தி வந்து தமிழகத்தில் முழுவதும் பரவுறப்ப நீங்களாம் இளைஞராக இருந்திருப்பீங்க. அப்போ வந்து இந்த செய்தியை வந்து எவ்வளோ தாக்கத்தை உருவாக்குச்சுங்க தமிழகத்தில்?
இல்லை, திலீபனுடைய மரணம் தமிழகத்தையும் ஒழுக்குச்சு. தமிழகத்துடைய கல்லூரி மாணவர்கள் மத்தியில் லட்சோப லட்சம் இளைஞர்கள் தங்களை திலீபன் பேர் வச்சுக்கிட்டாங்க. அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஆனாலும் அப்படியே அந்த திலீபனால் ஈர்க்கப்பட்ட மக்கள் தானே இன்னமும் தமிழீழம் பற்றியும் தமிழ் தேசியம் பற்றியும் தமிழீழ விடுதலை, தமிழ் தேசிய விடுதலை எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அன்பு தம்பி சீமான் அவர்களுடைய அந்த உக்கிரமான அந்த பேச்சு, போராட்டம் எல்லாமே எதிலிருந்து வந்தது? தலைவர் பிரபாகரன் மூலமாக வந்தது, பிரபாகரனுக்கு அப்புறம் திலீபன் மூலமாக வந்தது. இப்படி தாக்கம் தானே அது. அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி தான் போயிருக்கு.
உலகளவிலேயே ஒரு தாக்கத்தை கொண்டு
உலகளவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி போச்சு. ஒரு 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 குழந்தை 20 வருஷத்துக்குள்ளே படித்து அறிவாளியாக இருந்து மருத்துவக் கல்லூரியில் இடம் பிடிச்சு அதை படிக்க முடியாமல் 20 வயதுக்குள்ளேயே தன்னுடைய தேசத்துக்காக இவ்வளோ பெரிய போராட்டத்தை எடுத்து மாண்டு போகிறது என்பது உலக வரலாற்றில் எனக்கு தெரியல எவ்வளோ பெரிய போராட்டம்.
ஆனால் இப்போ இந்த 38வது நினைவு தினத்துக்கு ஒரு பெரிய ஒரு விழாவாவெல்லாம் எடுத்து இது வந்து அவங்க நினைவேந்தல் வந்து எல்லா தமிழர்களும் செய்திருக்கணும்.
ம்
ஆனால் இது வந்து இப்போ இருட்டடிப்பு செய்கிற மாதிரியான ஒரு எண்ணப்பாடு எனக்கு எழுது.
ம் இல்லை, இப்போது நீங்கள் இன்னும் இக்கட்டான சூழல் இந்தியாவுக்குள்ளே எப்படி இருக்குன்னா, பிரபாகரன் பேரை சொன்னாவே அவன் தீவிரவாதி, பிரபாகரனை ஆதரிக்கிறவங்களே அவங்க தீவிரவாதி. அப்படி சூழலில் இன்னைக்கு திலீபனுக்காக தமிழகம் முழுக்க இருக்கிற மாணவர்கள் மத்தியில் திலீபனை கொண்டு போய் சேர்த்துறதுங்கிறது சேர்த்திருக்கணும். அந்த இளைஞர்களை திலீபன் மூலமாக தட்டி எழுப்பியிருக்கணும். ஆனால் இந்திய அரசாங்கம் அதற்கு அனுமதிக்காது.
இந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் எல்லையை தாண்ட விடாது. அது மாதிரி தான் அதனுடைய நீட்சியாகத்தான் அந்த திலீபனுடைய நினைவு நாளில் நினைவேந்தல் நிகழ்ச்சியை நடத்தாமல் இருக்காங்கிறது தான் என்னுடைய இது. அங்கங்கே அவர்களால் ஈர்க்கப்பட்டவங்க, பாதிக்கப்பட்டவங்க, தமிழ் மக்கள் எல்லோருமே திலீபனை வந்து இன்னமும் ஒரு பெரிய தலைவனாகவே நினைக்கிறாங்க. ஆனால் திலீபனுடைய தியாகம் இளைஞர்கள் மத்தியில் போய் சேரலைங்கிறது தான் என்னுடைய
வருத்தம்.
அது. இளைஞர்கள் வந்து என்ன பண்ணுறது, நீங்கள் இப்போ இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் போதைப் பொருள் அளவு கடந்து அவருடைய சிந்தனையை மடைமாற்றம் செய்வதற்காகவே நான் நினைக்கிறேன், இது திட்டமிட்டு அரசாங்கமே இந்த போதைப் பொருளை மாணவர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துதோ, அவருடைய சிந்தனையை மழுங்கடிப்பதற்காக ஏதோ பயன்படுத்துகிறார்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
எவ்வளோ
நீங்கள் மாணவர்கள் ஒவ்வொரு கல்லூரியிலும் மாணவர்கள் இயக்கம், கலை இலக்கிய பெருமன்றம் இப்படியெல்லாம் ஆரம்பித்து மாணவர்கள் ஒன்று சேர்வதையே இந்த அரசாங்கம் பொறுத்துக்க மாட்டேங்குது, அது தடை விதிக்குது.
ஆமாங்க.
ஒரு கல்லூரியுடைய மாணவர் தலைவர் போராட்டமே இல்லை. அப்படியே நடந்தாலும் அந்த மாணவர் தலைவர் போராட்டத்தை நியாயமாக நடத்த விடாமல்.
இந்த கல்லூரி காலத்திலேயே இந்த அரசியல் ஆர்வத்தை ஊட்டுறதுக்கு கல்லூரி காலத்திலேயே மாணவர் தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தல் முறையே இந்த காலகட்டத்தில் அழித்தொழிக்கப்பட்டுருச்சு இல்லைங்களாங்க ஐயா? ஒரு சில அரசு கல்லூரிகளில் மட்டும்தான் முன்னாடியெல்லாம் இருந்தது.
ஆமாம், நிச்சயமாக
இப்போ எதுலேயுமே அந்த மாதிரியான தேர்தல் முறையே இல்லாத மாதிரி தான் படுதுங்க.
நீங்கள் இளைஞர்கள் மத்தியிலிருந்து தலைவர்கள் உருவாகிறார்கள் என்பதை தடுப்பதற்காகவே இந்த கல்லூரி மாணவர் தேர்தலெல்லாம் தடுக்கப்பட்டது. அப்படியே நடந்தாலும் கல்லூரி மாணவர்கள் தேர்தலை அமைதியாக நடக்க விடாமல் அரசாங்கமே பார்த்துக்குச்சு. அங்கே ஒரு கலாட்டாவை பண்ணி பாரு பாரு இப்படிலாம் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கமே மாணவர்கள் மத்தியில் இருக்கிற ஒற்றுமை உணர்ச்சியை, அவர்கள் மத்தியில் இருக்கிற சிந்தனைகளை மழுங்கடிப்பதற்காக இந்த மாணவர் தேர்தலுங்கிறதே நிறுத்திடுச்சு. ஏனென்றால் நீங்கள் மாணவர்கள் மத்தியில் அரசியல் போச்சுன்னா ஓராயிரம் மாணவர்கள் தலைவர்களை வென்றெடுத்திருப்பாங்க.
கேள்வி கேட்க ஆரம்பிப்பான்.
கேள்வி கேட்கறது மட்டும் இல்லை, போராடவும் செய்வாங்க. நீங்கள் அந்த மாணவர்களை வளரவிட்டு அந்த மாணவர்கள் மத்தியில் சிறந்தவன்லாம் தலைவனாக வரட்டுமே, அதற்கு அனுமதிக்கிறாங்களா? இப்போது எந்த அரசாங்கமும் கல்லூரி மாணவர்கள் கல்லூரியில் மாணவர்கள் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கு அனுமதிப்பதில்லை. காரணம் என்னென்னா அங்கிருந்து இளைஞர்கள் உருவாகக்கூடாதுங்கிறது தான். அப்படியே அந்த மாணவர்கள் அங்கிருந்து உருவாகி வெளியே வந்தாலும் அவர்களுடைய வீரஞ்செறிந்த நடவடிக்கைகளெல்லாம் மழுங்கடிச்சிட்டு இவங்களோட ஒரு அவங்களுக்கு வசதி வாய்ப்பு பதவி எல்லாத்தையும் கொடுத்து மழுங்கடிச்சு இவங்களோட ஒரு வேலைக்காரனாக வச்சுக்குவாங்க. அந்த இளைஞர்கள் மத்தியில் அரசியல் போகலை. இப்போ அரசியல் போகாமல் இந்த மாதிரி பாலியல் பலாத்காரத்தினுடைய நடவடிக்கை, போதை, இந்த மாதிரி கடத்தலுக்கு உடந்தையாகிறது, இப்படி மாணவர்களை மடைமாற்றம் செய்து எதிர்காலத்தையே குட்டிச்சுவராக்கிட்டாங்க.
போகல.
அவங்க சிந்தனையை மழுங்கடிச்சிட்டாங்க.
இதுக்கான தீர்வு எங்கே
இந்த மாதிரி சூழலில் திலீபனை போன்றவர்களை கல்லூரிகளில் எடுத்துக்கொண்டு போய் அவருடைய தியாகத்தை, அவருடைய அறிவாற்றலை, அவருடைய சிந்தனையை மாணவர்கள் மத்தியில் பரப்புறது கூட இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்கறது இல்லை.
அனுமதி கொடுக்கணும்.
அதுதான் பெரிய வருத்தக்க விஷயம்.
நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்த்துறதுக்கான சூழலை அமைச்சு கொடுக்கறது இல்லை.
ஆமாம் ஆமாம், நீங்கள் எல்லா பக்கமும் பாரதி மன்றம் இருக்கும், பாரதி மன்றம் எல்லா பக்கமும் இருக்கும், எல்லா கல்லூரிகளையும் பாரதி விழா எடுப்பாங்க, பாரதி பேச்சு போட்டி நடக்கும். ஏன் பகத்சிங்கை பற்றி கல்லூரியில் பேச விட மாட்டேங்கிறாங்க? அதையும் வளர்த்தெடுக்க மாட்டேங்கிறாங்க?
ம்.
அந்த போராட்டம், அந்த வீரம் தெரிந்த போராட்டம், அதுக்கு அந்த
அவரும் இளம் வயதிலேயே தியாகம் செய்தவர் யாரும் இல்லை.
தியாகத்துக்கு இணைய யார் இருக்கா? அதையே முன்னெடுக்கலை. ஆக இந்த அரசு திட்டமிட்டு மக்கள் மத்தியில் இருக்கிற உணர்வுகளை மழுங்கடிச்சிடும். அதுக்கு மீறி வந்தீங்கன்னா உங்களை தீவிரவாதின்னு சொல்லிடும். இப்போ இவ்வளவு சிக்கலுக்கு மத்தியிலையும் ஒரு தமிழன் ஆள வேண்டும், ஒரு தமிழ்நாடு இறையாண்மை பெற வேண்டும், என் தலைவன் பிரபாகரன், இப்படியெல்லாம் தைரியமாக சொல்லிக்கிறதுக்கு சீமான் தவிர யாருக்கிட்டும் இல்லை. மற்ற எல்லா பயிலுமே இந்த திருமாவளவன்லேருந்து இந்த மா 17 அந்த பேர் என்ன, மே 17 காந்தி,
இல்லை அவர் திருமுருகன் காந்தி, திருமுருகன் காந்தி பிழைப்புவாத அரசியல்.
திருமுருகன் காந்தி, இவங்களெல்லாமே இவங்கெல்லாம் பிழைப்புவாதிகள். இவங்க எல்லாமே பெரியாரை பேசுவாங்க. பெரியாருக்கும் போராட்டத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? சும்மா அதெல்லாம். அவர் வந்து வாழ்க்கையை ரொம்ப சுகமாக கழிச்சவர் பெரியார்.
ம்.
அவரெல்லாம் தியாகம் போராட்டம்லாம் ஒன்றும் கிடையாது.
கிடையாது.
அவர் அதே பாதையில் வீரமணி அதே மாதிரி சுகமாக வாழ்ந்துக்கிட்டு சொத்தை அனுபவிச்சுக்கிட்டு மக்கள் மத்தியில் பெரியாருடைய சொத்துக்களை கிராமப்புற இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருந்தா, செலவழிச்சிருந்தா ஓராயிரம் தலைவர்கள் உண்டாக்கியிருப்பாங்க.
சொத்தை காப்பாற்றிக்கிட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
அப்படி. சரி, இன்றைய திலீபன் நினைவு தினத்தில் அவரை பற்றி பேசுகிறதுக்கு வாய்ப்பளித்த இந்த யூடியூப் சேனலுக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றிங்க ஐயா. ஏன்னா அந்த காலத்தில் நீங்கள் இளைஞர்களாக இருந்திருப்பீங்க.
ம் ம்
அப்போது ஒரு தாக்கம் இருந்திருக்கும். அதை வந்து அந்த நினைவுகளாக கொண்டுட்டு வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துறதுக்கு உங்களுடைய பேச்சு வந்து மிக உதவிகரமாக இருந்ததுக்கு மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.